நியமிக்க முஃமினீன்களே, ரப்பினுடைய அன்பையும் நெருக்கத்தையும் பெறுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய காரியங்கள் நான்கு என்று சொல்வார்கள் இமாமன ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னி புலீது பி அர்பஇன் யர்மீனனி பி சிஹாமி கௌசின் மாலஹா தஃப்தீரு இப்லீசு வத்துன்யா வ நஃப்ஸி வல் வரா யா ரப்பி அன்த அலல் ஹலாசி கதீரு. நான்கு விதமான அம்புகளை கொண்டு எரியப்பட்டு கொண்டே இருந்தேன், சோதிக்கப்பட்டேன்னு சொல்கிறான். அதில் நஃப்ஸு நம்மை வழிகெடுப்பதிலே முதன்மையானது, இப்லீஸ் ஷைத்தான். அதே போல பொதுவாக ரப்பை நெருக்கி வைக்கக்கூடியவைகளில் தடையாக இருப்பதில் நஃப்ஸு ஒன்று, ஷைத்தான். அதேபோல் உலகத்தினுடைய மோகம், துன்யாவுடைய மோகம், இது கூடிவிட்டால் ரப்பினுடைய நெருக்கத்தை தடுக்கும். அதேபோல் படைப்பினங்கள் என்று ஒவ்வொன்றையும் விரிவாக சொல்கிறார். அருமையானவர்களே, மனித எதிரிகளில் பிரபலமான இந்த ஷைத்தான் இருக்கிறானே, அதை விட பெரிய எதிரி எதுன்னு சொன்னால் நம்முடைய நஃப்ஸு தான். நம்முடைய ஆத்மா, நம்முடைய மனம் என்று சொல்கிறோமே, இதுதான் பெரிய எதிரி. ஏன்னா இந்த உலகத்தில் ஷைத்தான் துன்யாவை பூரா வழிகெடுக்கிறான்னா ஷைத்தானை வழிகெடுத்தது அவனுடைய நஃப்ஸு தான். ஏன் நீ பெரிய ஆள்பா, அல்லாஹ் சொன்னாங்கிறதுக்காண்டி அவனுக்கு சு நீ சுஜூத் செய்ய போறீங்கன்னு சொல்லி தன்னை பெரிதாக நினைக்க வைத்து ரப்பின் கட்டளையை தடுத்தது அவனுடைய மனது தான். அதனாலே ஷைத்தானை விட பெரிய எதிரி என்று சில பேர் அதற்கான விளக்கத்தை சொல்வார். இதில் நஃப்ஸுங்கிறது, இந்த மனம்ங்கிறது மூன்று வகைன்னு எழுதுறாங்க குர்ஆனுடைய அந்த கருத்தின்படி. மனிதனுடைய மனங்கள் மூன்று வகை. முதலாவது நஃப்ஸ் அம்மாரா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிஸ்ஸூ. அந்த நஃப்ஸ் இருக்கிறது எப்பொழுதுமே தீமையைத்தான் ஏவிக்கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். பொதுவாக தீமையைத்தான் விரும்பும் நஃப்ஸ் என்பது. தீயவற்றை சிந்திப்பது, தீயவற்றை திட்டமிடுவது, அற்பமான துன்யாவுக்காக வேண்டி மாத்திரம் அந்த சிந்தனையை மாத்திரம் மனசில் வைக்கிறது, நமக்கு காரியம் நடக்கணும், பெரும் சுயநலமையாக இருப்பது, இது மாத்திரம்தான் நஃப்ஸ் அம்மாராவுடைய குறிக்கோள். ஒரு பொது சிந்தனையோ ஒரு நல்ல எண்ணங்களோ நல்ல செயல்பாடுகளோ அதிலிருந்து வராது. மிக கீழ்த்தரமான, மிக மிக கீழ்த்தரமான மனோ மனோநிலை என்று எழுதுகிறார்கள். நஃப்ஸுங்கிறது, மனதுங்கிறது மூணு வகை. முதலாவது குர்ஆன் சொல்கிறது நஃப்ஸ் அம்மாரா.
நஃப்ஸ் அம்மாரான தீயதை ஏவிக்கொண்டே இருக்கும், தீயதை ஏவிக்கொண்டே இருக்கும், தீயதை திட்டமிட, ஒவ்வொன்றை பார்த்தாலும் தீமையை, தவறானதை, அப்படிப்பட்டதை திட்டமிட்டு கொண்டிருக்கக்கூடிய நஃப்ஸ். அல்லாஹு தஆலா இதிலிருந்து நம்மை பாதுகாத்து அருள்வானாக. இதில் வந்து ஷைத்தானுடைய தீமைக்கும் நஃப்ஸினுடைய தீமைக்கும் என்னன்னு சொன்னால், ஷைத்தான் ஒரு விஷயத்தை ஏவுவான், கவனம் திருப்பிடுச்சுன்னா விட்டுட்டு போயிடுவான். நஃப்ஸ் ஒன்றை விடாதுங்கிறான். நஃப்ஸ் ஒரு விஷயத்தை, ஒரு தீமையை திட்டமிட்டால் திரும்ப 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 எப்படியாவது அதன் மீது ஒரு மோகத்தை உண்டாக்கி செய்ய வைப்பதிலே நஃப்ஸு ஷைத்தானை விட மிஞ்சியதுன்னு எழுதுறான். ரெண்டாவது நஃப்ஸு குர்ஆன் சொல்லுது நஃப்ஸ லவ்வாமா, லா உக்ஸிம பியோமில் கியாமா வலா உக்ஸிம பின் நஃப்ஸில் லவ்வாமா என்று குர்ஆன் அந்த நஃப்ஸ லவ்வாமா என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறது. லவ்வாமான்னு சொன்னா என்னன்னா, தப்பு செய்வான் வாழ்க்கையில், அந்த மனசு ஏவி தப்பை செய்திருவான். ஆனால் பிறகு வருத்தப்படுவான், இப்படி செய்திருக்க கூடாது, நல்லா இல்லையே, செய்யாமல் இருந்திருக்கணுமே என்று தன்னுடைய தன்னை பற்றியே தான் குறை நினைக்கக்கூடிய, இப்படி காரியத்தை செய்யாமல் இருந்திருக்கணுமேன்னு சொல்லி தன்னை வருந்தக்கூடிய அந்த நஃப்ஸ் இருக்கிறதே, இது நஃப்ஸில் வந்து இது வந்து குறைந்தபட்ச நிலைன்னு எழுதுறான். பொதுவாக அதிகமான மனிதர்கள் இப்படித்தான், இது குறைந்தபட்ச நிலை, தவறை செய்துட்டு செய்திருக்கக்கூடாது, செய்யாமல் இருந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த நிலை இருக்கிறதே, குர்ஆன் இதை நஃப்ஸ லவ்வாமா என்று சொல்கிறது. மூன்றாவது நஃப்ஸ் இருக்கிறதே நஃப்ஸ முத்தும இன்னா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறானே, யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்தும இன்னா, அமைதி பெற்ற ஆத்மா, நிம்மதி பெற்ற ஆத்மா என்று அல்லாஹ் சொல்கிறான். இது என்னன்னு சொன்னா, ரப்புக்கும் ஹல்குக்கும் பொருத்தமான சிந்தனை மாத்திரம்தான் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த நஃப்ஸ முத்துமைன்னாவை பொறுத்தவரையில அல்லாஹுவிற்கும் ஹல்குக்கும் எதிரான எந்த சிந்தனையும் தோன்றாது. யாருக்காவது நல்லது செய்யணும்னு நினைப்பாங்களே தவிர கெடுதல் செய்யணும்னு யாருக்கும் நினைக்க மாட்டாங்க. நம்மளால முடிஞ்ச நல்ல காரியங்களை செய்யணும், இபாதத் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர, செய்ய முடியாம போனாலுமே தவிர அந்த ரப்புக்கு எதிரான சிந்தனையோ படைப்புகளுக்கு எதிரான ஒரு சிந்தனையோ இது இருக்காதுன்னு சொல்றாங்க. இது ஒரு அமைதியான ஆத்மா, நல்லவற்றை சிந்திக்கும், நல்லவற்றை செயல்படுத்தும். அது மாதிரி நல்லோர்களுடைய அந்த நடைமுறைகள் நல்லோர்கள் மீது பிரியமா இருக்கும். யாருக்கு நஃப்ஸ முத்துமைன்னா இருக்குதோ, சாலிஹீன்கள், அல்லாஹுக்கு பொருத்தமான நன்மக்கள் இருக்கிறாங்களே, அவங்க மேல பிரியமா இருக்கும். அது மாதிரி நல்லோர்களோடு சேர்ந்து இருக்கணுங்கிற ஆசை இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காத, அவனுடைய சேர்க்கையை வச்சு தான் அவனுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. யாருக்கு நஃப்ஸ முத்துமைன்னா இருக்குதோ நல்லவங்களோட இருப்பாங்க, நல்ல விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த ஆத்மாக்கள் தான் இறக்கும் தருவாயில் மலக்குமார்கள் சோபனம் சொல்வார்கள். ஹதீஸ்ல வருது, தஃப்சீர்ல அதை பற்றி விளக்கம் எழுதுறாங்க. ஒரு மனிதன் இப்படிப்பட்ட ஒரு ஆத்மா உள்ளவனாக இருந்தால் வஃபாத்தினுடைய நேரத்தில் ரெண்டு மலக்குமார்களை அல்லாஹ் அனுப்புறானா. ரெண்டு மலக்குமார்கள் வருகிறார்கள். காத்தியபி ரீஹில் மிஸ்க், வஜத அஹதும் மின் அன்ஃபிஹி அலா லஹரில் அர்த், இந்த பூமியின் மேல்பாகத்தில் இப்படி ஒரு வாசனையை வாழ்க்கையில் அவன் நுகர்ந்திருக்க மாட்டான். அப்படி ஒரு அழகான வாசனையை, அவ்வளவு உயர்ந்த வாசனையை கொண்டு மலக்குமார்கள் வந்து அந்த நேரத்தில் யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, அமைதி பெற்ற ஆத்மாவே, நிம்மதி பெற்ற ஆத்மாவே, ரப்பிடத்தில் நீ திரும்பி செல் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலை இந்த மூன்றாவது ஆத்மாவுக்கு தான் எழுதுறார். அதனால மனிதனுடைய மனிதனை தீமையில் ஆழ்த்துவதிலே பிரதானமான பங்கு நஃப்ஸுக்கு தான். இதில் அந்த நஃப்ஸ் அம்மாராங்கிறது தீமையை ஏவிக்கொண்டே இருக்கும். லப்ஸ நவ்வாமா அப்படிங்கிறது வந்து தீமையை செய்தாலும் அதற்கு பிறகு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும். வருத்தப்பட்டு ரெண்டாவது தீமையை செய்யும், அப்புறம் வருத்தப்படும். அப்படிப்பட்ட நஃப்ஸ். மூணாவது இந்த ஆத்மா இருக்கிறதே நஃப்ஸ் மைத்துமைன்னா, நிம்மதி பெற்ற ஆத்மா, நல்லதை சிந்திக்கும், நல்லதை செய்யும், நல்லவர்களோட தொடர்பில் இருக்கும், நல்ல காரியங்களை திட்டமிடக்கூடிய ஒரு ஆத்மா என்று குர்ஆனுடைய அந்த ஆயாத்துகளை கொண்டு நஃப்ஸை வகைப்படுத்துகிறார்கள். அதனால் ரப்பிடத்தில் நாம அப்படிப்பட்ட நஃப்ஸை கேட்டுக்கிட்டே இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு ஆத்மா ஒரு மனிதருக்கு அமைந்து விட்டது என்று சொன்னால் வாழ்க்கையில் அதை விட மேலான பாக்கியம் வேறு எதுவும் இல்லை என்பதிலே. அதனால தான் கபரில் ஓதப்படக்கூடிய, கபரில் ஓதுறாங்களே கடைசியாக வந்து எல்லாத்தையும் முடித்த உடனே தண்ணி ஊற்றி என்ன செய்கிறாங்க, யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிக்கு ராதியத்தம் மர்தியா அப்படின்னு சொன்னால் வெறும் கபரில் ஓதக்கூடிய வாசகம் அல்ல, அது வாழ்க்கையினுடைய தத்துவம். அது அது இருப்பவர்களுக்கு வாழ்க்கையினுடைய தத்துவத்தை எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் வாழ்க்கையில் மகத்தான வெற்றி என்பதை உணர்த்தி காட்டக்கூடிய வாழ்க்கையின் நெறி என்று நமக்கு அதற்கான விளக்கத்தை சொல்வார். அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளங்களை பரிசுத்தமானதாக ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் அவனுடைய ரசூலுக்கும் பொருத்தமுள்ள நல்ல காரியங்களை சிந்திப்பதற்கும் படைப்பினங்களுக்கும் நல்ல காரியங்களை சிந்தித்து செயல்படுத்துவதற்கும் உண்டான உயர்ந்த தன்மை அல்லாஹ் தந்தருள்வானா. எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. கடந்த காலங்களில் நாம் தெரிந்தோ தெரியாமல் செய்துவிட்ட குற்றங்குறைகளை கருணையுள்ள ரஹ்மான் மன்னித்து நமக்கு நீண்ட ஹயாத்தை தந்து வாழும் காலமெல்லாம் அவன் பொருந்தி கொள்ளக்கூடிய நிம்மதியான ஒரு நஃப்ஸை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.